வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அடுத்த கிளாஸில் நமக்கு நல்லா தைக்கிறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தைக்க நம்ம பழகிட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம போயிட்டே இருக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் தைக்கிறதுக்கு முதல்ல கற்றுக்கோங்க, நல்லா பழகிக்கோங்க. நிறைய துணி வேஸ்ட் பண்ணுங்கள், தச்சு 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 வேஸ்ட் பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு தையல் நல்லா உங்களுக்கு நேராக போடுறதுக்கு உங்களுக்கு தையல் வந்துடும். தையல் நம்ம தைக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம அடுத்தடுத்த துணிகளை நாமளே தைச்சிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த கிளாஸில் நாம் இந்த புடவைக்கு ஓரம் எப்படி அடிக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். புடவைகள் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு புடவைகள் வந்து ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். அதாவது கோஸ் வரும். கோஸ் வரும்னா ஒரு எண்டு இங்கே இருக்கும், இன்னொரு எண்டு வந்து இப்படி இருக்கும், அப்படியே ஸ்லாண்டிங்காக அப்படி இருக்கும். அதெல்லாம் எப்படி அதை கட் பண்ணி ஓரம் நம்ம அடிக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி நம்ம இந்த கிளாஸில் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த புடவை நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நான் கீழே போட்டுறேன் இதை. ஒரு ஒரு புடவைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும், கோஸ் எதுவுமே வராது. ஆனால் ஒரு சில புடவைகள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கோஸ் வரும். அந்த கோஸை எப்படி நம்ம கட் பண்ணலாம் நம்ம இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது இப்படி வருது பாருங்கள், ஒரு ஸ்லாண்டிங்காக வருது இல்லையா? இந்த இடத்துல வந்து நமக்கு நம்ம ஓரம் அடிக்கும்போது நமக்கு சரியாக வராது. நமக்கு அதை மடித்து நம்ம வந்து ரெண்டு போல் பண்ணி நம்ம ஓரம் அடிக்கணும். இப்படி அடிக்கணும். அடிக்கும்போது அது நம்மளுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா தச்சுட்டே வந்துடுவோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அப்படி இழுத்து நிற்கும் இங்கே. அந்த மாதிரி வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு வரணும் அப்படின்னா பாருங்கள், இது கொஞ்சம் பார்டர் வச்ச புடவையாக இருக்குது, அதனால் அந்த பார்டர் வரைக்கும் நான் கட் பண்ணிடுறேன். இந்த கோஸ் எது வரைக்கும் வருதோ அதை நம்ம இப்படி கட் பண்ணலாம். இப்படி கட் பண்ணிவிட்டு நம்ம இழுத்தோம்னா, இது பார்டர் இருக்கிறதுனால நான் இவ்வளோ தூரம் பார்டர் வரைக்கும் கட் பண்ணிட்டு வந்தேன். சும்மா முனையை மட்டும் சாதா புடவையாக இருந்தால் அந்த முனையை மட்டும் நம்ம அந்த கரையை மட்டும் நம்ம கட் பண்ணிட்டோம்னா நம்ம இழுத்தோம்னா நமக்கு நேராக வந்துடும். அப்போது நமக்கு ஓரம் அடிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு எந்த வளைவு சுழிவு எதுவுமே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டோமோ அந்த இடத்துல வந்து நான் இதை அப்படியே கிழிக்க போகிறேன். இப்போ கோஸ் கரெக்டாக வந்துடும் பாருங்கள். இப்படி கிழிக்கும் போது நமக்கு கோஸு கரெக்டாக வந்துடும், நேராக வந்துடும். இந்த கோஸ் எல்லாம் சரியாகி நேராக நமக்கு வந்துடும். ஓரம் அடிக்கிறதும் நமக்கு கரெக்டாக இருக்கும், புடவையும் நமக்கு நேராக வரும். இந்த இடத்துல பார்டர் இருக்கிறதுனால நான் கட் பண்ணிடுறேன். பாருங்க, கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்துடும், கோஸ் எதுவுமே இருக்காது.
கரெக்டாக வந்துடும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு பின்னு, சேஃப்டி பின் இருக்கு இல்லையா, அதை வச்சு நோண்டுவாங்க. நோண்டி இதுலேருந்து ஒரு நூல் எடுத்து அது நூலை வச்சு இழுத்து அது கோஸ் எங்கே போகுது அப்படின்னு பார்த்து இழுத்துட்டு பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் இப்படி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அப்படின்னு நம்ம ரெண்டு பக்கமாக பிரிச்சுக்கலாம். நல்ல பக்கம்னா நம்ம கட்டுற பக்கம், நம்ம எந்த பக்கம் நம்ம கட்டுவோமோ அதுதான் நல்ல பக்கம். இது உளுந்து உள்ளுக்கு உல்ட்டா உள்ளே இருக்கிற பக்கம். இப்போ இந்த பக்கம் தான் நம்ம ஓரம் அடிக்கணும். இப்போ எப்படி அடிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கர்ச்சிப் வந்து ரெண்டு முறை ஃபோல்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடு தான். இப்போ எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு மடிப்பு கரெக்டாக நேராக வச்சு மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சுக்கணும். ரெண்டாவது மடிப்பு அதுக்கு மேலே, ரெண்டாவது ஃபோல்டிங் இப்படி நேராக வச்சு இப்படி மடிச்சுட்டு இப்போ நாம் ஓரம் அடிக்க ஆரம்பிக்கலாம். நான் இதுக்கு வந்து இதே கலர் நூல் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு தெரியாது அப்படின்றதுக்காக நான் ஒயிட் கலர் நூல் போட்டிருக்கேன். வச்சுட்டு ஒரு குத்து வந்து நம்ம கையில் சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இப்போ நம்ம அடிக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக நம்ம இந்த ஃபோல்டிங் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே திருப்பி மடிச்சுக்கணும். இப்படி உள்ள இப்படி மடித்து விட்டுட்டோம்னா நமக்கு அழகாக உள்ளுக்கு அந்த பிசுரெல்லாம் இருக்கு இல்லையா, அது உள்ளுக்கு போயிடும். இப்போ இந்த ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம தைக்கும்போது அப்படியே பேக் ஸ்டிச்சிங் ஒன்று போட்டுக்கணும். பின்னாடி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா தான் இது பிரியாமல் இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் வராது. நீங்கள் பழக பழக அதை நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம அடிக்க ஆரம்பிக்கலாம். மெதுவாக அந்த கரெக்டாக இந்த பிசுரெல்லாம் உள்ளே போயிடுற மாதிரி இப்படி பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃபோல்டிங், ரெண்டாவது ஃபோல்டிங், ரெண்டு ஃபோல்ட் பண்ணணும். நேராக இருக்கணும். துணி இழுக்கக்கூடாது. புடவையே எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் புடவையே இழுக்கவே கூடாது. இழுத்தீங்கன்னா அது நமக்கு சைடாக போயிடும். அப்படியே மடித்து தான் தைக்கணும். சரிங்களா? கரெக்டாக இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக தைக்கணும். நம்ம என்ன பண்ணணும், மடிச்சுட்டு இந்த பக்கம் இந்த எக்ஸ்ட்ரா துணி இந்த பக்கம் விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி எல்லாம் தையல் போட்டால் அசிங்கமாக இருக்கும். அதனால் இந்த நம்ம மடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஓரத்துலேயே கரெக்டாக தையல் போட்டுட்டு வரணும். அப்போ தான் நமக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், பின்னாடி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒயிட் நூல் போட்டிருக்கேன். பரவாயில்ல, நான் உங்களுக்கு தெரியறதுக்காக நான் ஒயிட் நூல் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி புடவையே கொஞ்சம் இழுத்து வச்சிடலாம். நம்ம மொத்த புடவையை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா கீழே தூக்கி போட்டுட்டோம். அதனால் அது நழுவி வந்துடும். தூக்கி மேலே இப்படி போட்டுடலாம்.
போட்டுட்டு இந்த பிசுறுங்கெல்லாம் கொஞ்சம் இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் இழுக்கக்கூடாது புடவையே, அது அப்படியே தான் இருக்கணும். புடவை எப்படி இருக்குதோ மிஷினில் அது அப்படியே தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் பாருங்கள், சின்னதாக ஒரு ஃபோல்ட் பண்ணுறோம். இந்த பிசுரெல்லாம் உள்ளே அனுப்பிட்டு திரும்ப அதுக்கு மேலே இன்னொரு மடிப்பு, இன்னொரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே அழகாக நம்ம அந்த கரெக்டாக இந்த ஓரமாகவே தைச்சிட்டு வரணும். அந்த மடிப்புக்கு மேலேயே தைச்சிட்டு வரணும். அந்த பிசுறுங்க பாருங்கள், இந்த புடவையில் வந்து பிசுறு நிறைய வரும். அந்த பிசுரெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் பண்ணுறோம். அதுக்கு மேலே அதையும் மடித்து ரெண்டாவது ஃபோல்ட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ஓரமாக பொறுமையாக அடிக்கணும். பொறுமையாக அடித்தோன்னா பழகிறவங்களுக்கு வேகமாக அடிப்பாங்க. நம்ம புதுசாக கற்றுக்கும் போது அதை பொறுமையாக தான் நம்ம அடிக்கணும். இழுத்தோன்னா நமக்கு கடைசியில் வந்து நமக்கு சரியாக வராது. பாருங்கள், இப்போது கடைசியாக வரும்போது எண்டில் வரும்போது இது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் இந்த துணியை மடிக்கிறோம். அதையே திருப்பி இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் கரெக்டாக வரணும். இந்த எண்டில் வரும்போது நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி கட் பண்ணாமல் நாம் அப்படியே அடித்தோம் அப்படின்னா இப்படி வந்துடும். இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணி இப்படி வந்துடும். அது பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது, அது நல்லாவே இருக்காது. அதனால தான் நான் இப்படி கொஞ்சம் துணியை வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கொஞ்சமாக கோஸ் வரும்போது அந்த இடத்துல எங்கே கோஸ் வருதுன்னு நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு நம்ம அதை கட் பண்ணிவிட்டு நம்ம பிடிச்சி இழுத்தோம்னா ஸ்ட்ரெயிட்டாக அது கரெக்டாக கிழிஞ்சு வந்துடும். அப்போது நம்ம ஓரம் அடிக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த எண்டில் வந்து மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃபோல்டிங், ரெண்டாவது ஃபோல்டிங் பண்ணிட்டு இப்போது கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். புடவை இழுக்கவே கூடாது. நேரம் நம்ம அது பாட்டுன்னு அந்த புடவை அப்படியே இருக்கணும். நம்ம அது மடித்து நம்ம தச்சிட்டே வரணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு சரியாக வரும். பாருங்கள், புடவை கொஞ்சம் கூட நமக்கு வெளியில் வரவே இல்லை. கரெக்டாக நம்மளுக்கு தையல் கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். ஓரம் அடிக்கிறது நமக்கு சரியாக நம்ம பாருங்கள், அவ்வளோதான். இப்போது திருப்பி கொஞ்சம் அவ்வளோதான் பாருங்கள், கரெக்டாக நேராக வந்துடுச்சு பாருங்கள். கிட்ட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், தையல் எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்துருச்சு. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் புடவையை ஈஸியாக நீங்கள் ஓரம் அடிச்சிடலாம். இப்போ அடுத்த பக்கம் பாருங்கள். அடுத்த பக்கம் நான் ஆல்ரெடி கிழிச்சு எடுத்துட்டேன்.
பாருங்கள், இது கெட்ட எந்த பக்கம் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் இருக்குது இல்லையா, அதை பார்த்து நம்ம அடிக்கணும். ஒரு ஒரு புடவையில் ஒரே மாதிரி இருக்கும், நம்ம கண்டே பிடிக்க முடியாது. அதெல்லாம் கவனமாக வச்சு நம்ம அடிக்கணும். பாருங்கள், இந்த இடத்துல நான் கிழிச்சு எடுத்துட்டேன். இப்போ நேராக கரெக்டாக நேராக இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணுறோம், ரெண்டாவது ஒரு ஃபோல்டிங், அவ்வளோதான். இவ்வளோதாங்க புடவை ஓரம் அடிக்கிறது. ரொம்ப சுலபந்தான். எல்லாமே நம்ம தைக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக நம்ம எல்லாமே தைச்சிடலாம். நம்ம எல்லாமே நமக்கு ஈஸியாக தைக்க வரும். முதல்ல நீங்கள் பழகணும். இதை கொஞ்சம் நான் வேகமாக அடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணுறோம், ரெண்டாவது ஃபோல்ட் பண்ணிவிட்டு பாருங்கள் வேகமாக அடிச்சிடுறேன். இழுக்கக்கூடாது. புடவையை இழுத்தோன்னா நமக்கு அது சரியாக வராது. இழுக்காமல் நம்ம தைக்க கற்றுக்கணும். கற்றுக்கும் போதே நம்ம ஒழுங்காக கற்றுக்கிட்டோம்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், எண்டுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு மடிப்பு, ரெண்டாவது மடிப்பு. இது இங்கே பார்டர் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் சரியாக வராது. அதை மட்டும் கொஞ்சம் கையில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதான். பாருங்கள், கரெக்டாக வந்துடுச்சு. பாருங்கள், நமக்கு ஏற்ற இறக்கம் எதுவுமே இல்லை, கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்களும் ஓர் அடிக்கும்போது புடவையை வந்து நமக்கு கோஸ் வரும். எல்லா புடவையிலுமே கோஸ் வரும். ஒரு சில புடவையில தான் நமக்கு கோஸ் வராது. அப்படி கோஸ் வரும்போது இந்த மாதிரி நீங்கள் அடித்து புடவையை கொஞ்சமாக கிழிச்சிட்டு அடித்து பாருங்கள். ரொம்ப நல்லாவே புடவையை நம்ம ஓரடிக்க கற்றுக்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் ரொம்ப நல்லா ஓர் அடிக்கிறது. எப்படி ஓர் அடிக்கிறது நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி கொடுத்துட்டேன். இதையே நீங்கள் என்னுடைய வீடியோவை பாருங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு எப்படி என்னென்ன தைக்கலாம், எப்படி தைக்கலாம், ரொம்ப ஈஸியாக எப்படி கற்றுக்கலாம், எப்படி தைச்சி நம்ம பழகலாம் அப்படின்னு என் வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் சீக்கிரமாகவே நீங்கள் தையல் பழகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.